بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇன் யம்சஸ்க அல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹு வஇன் யுரித்க பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி யுஸீபு பிஹி மன் யஷாஉ மின் இபாதிஹி வஹுவல் கஃபூருர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10வது அத்தியாயத்துடைய 107வது வசனத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்தினால் அவனை தவிர வேறு யாரும் அந்த தீங்கை எடுக்க முடியாது, அகற்ற முடியாது. அதே போல அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நன்மை நாடினால் அந்த நன்மையை, அந்த நல்லதை அவனை தவிர வேறு யாருமே உங்களை விட்டு அதை நீக்க முடியாது, எடுக்க முடியாது. எனவே அல்லாஹ் தான் தன் அடியார்களில் தான் நாடியவர்களை தான் சோதிக்கின்றான். தான் நாடியவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதிக்கின்றான். அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10வது அத்தியாயத்துடைய 107வது வசனத்துல இந்த செய்தி நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ சூனியத்துடைய பாதிப்பு, கண்திஷ்டியுடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பிப்பதற்கான 10 வழிமுறைகளில் இறுதியான ஒரு வழிமுறை குறித்து தான் நாம் இந்த வீடியோவின் வாயிலாக பேச இருக்கின்றோம். நாம் மேற்கொள்ள வேண்டிய 10வது வழிமுறை என்னவென்றால், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு ஏகத்துவத்தை அல்லாஹ்வுக்கு முற்றிலுமாக நாம் அது பிரத்யேகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தௌஹீத் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. நமக்கு லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான் என்பதிலே உறுதியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்போ தௌஹீத் என்பது அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாம் நம்பி வாழ்வது, அவனை மட்டுமே வணங்குவது, அவனுடைய பண்புகளையும் அவனுடைய திருநாமங்களையும் ஏற்று நடப்பது என்பது இது நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அது சூன்யத்துடைய பாதிப்பாக இருக்கலாம், நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கந்திஷ்டியுடைய பாதிப்பாக இருக்கலாம். அனைத்தையும் விட்டு நாம் தப்பிப்பதற்கு அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து இருப்பது மிக மிக அவசியம். இந்த வசனம் அதைத்தான் சொல்கின்றது. உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, அது அல்லாஹ்வால மட்டும்தான் அது நீக்க முடியும். உங்களுக்கு ஒரு நன்மையை வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானா, அது அல்லாஹ்வை தவிர யாருமே அது உங்களுக்கு வந்து நீக்க முடியாது, அது எடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நாம் ஓதக்கூடிய துஆக்களில் இது மிக முக்கியமான ஒரு துஆ. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. அப்படி என்றால் எல்லா ஆற்றலும் எல்லா வல்லமையும் எல்லா சக்தியும் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்கின்றது என்பதில் ஆணித்தரமாக உறுதியாக நாங்கள் நம்பிக்கை கொண்டால் நமக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து நமக்கு வெளியே கொண்டு வந்து விடுவான். நமக்கு சூனியத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, அல்லாஹ் நாடினால் அதிலிருந்து உடனடியாக அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். அப்ப அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான். நபிமார்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியத்தால் பாதிப்பு ஏற்பட்டது. யார் காப்பாற்றினான்? அல்லாஹ் காப்பாற்றினான். உலகத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு வருகின்றதோ அந்த பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அது நேரடியான பாதிப்பாக இருக்கட்டும், அது மறைமுகமான பாதிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் நம்ம கண்டிப்பாக அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பாற்றி விடுவான். எனவே நாம் அல்லாஹின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள வேண்டும். பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க யாரு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையின் மகன். அவருக்கு எவ்வளவு அழகான ஒரு உபதேசம் செய்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன சொன்னார்கள்? வஅலம், இப்னு அப்பாஸ் அவர்களே தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லம் யன்ஃபஉக பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக. இப்னு அப்பாஸ் அவர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக மக்கள் அனைவரும் முழு சமூகமும் சேர்ந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்லதை செய்ய ஒன்று கூடினால் அல்லாஹ் உங்களுடைய விதியில் எவ்வளவு நல்லதை எழுதி வைத்திருக்கின்றானோ அவ்வளவுதான் அவர்களால் உங்களுக்கு நல்லது செய்ய முடியும். உலகமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சா அல்லாஹ் உங்களுடைய விதியிலே எவ்வளவு எழுதி வைத்திருக்கின்றானோ அந்த அளவிற்குத்தான் அவர்களால் உங்களுக்கு நல்லதை செய்ய முடியும். அதே போல இந்த உலகமே சேர்ந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டால், உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் ஒன்று கூடினாலும் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுடைய விதியில எழுதி வைத்திருக்கின்றானோ அவ்வளவுதான் அவர்களால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும், இல்லையா? நாம கண்கூட பல சம்பவங்களை பார்க்கின்றோம். குர்ஆன் ஹதீஸுடைய வசனங்களை, குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸுடைய வாசகங்களையும் நாம் படிக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு பல விதமான முயற்சிகள் நடந்தன. அவ்வளவு ஏன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய புறப்பட்ட போது என்ன சொன்னார்கள்? யார் உயிரோடு அல்லது இறந்த நிலையில முஹம்மதை யார் பிடித்து கொண்டு வருவாரோ அவருக்கு 100 ஒட்டகங்கள் சன்மானம் வழங்கப்படும் என்று காபிர்கள், மக்கத்து காபிர்கள் அறிவிப்பு செய்திருந்தார்கள். சுராகா பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு பிற்காலத்தில் அவர் நபி தோழராக மாறிவிட்டார், இஸ்லாத்துக்கு வந்து விட்டார். இந்த 100 ஒட்டகங்கள் என்று பரிசு கேட்ட உடனே சுராகா பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வின் தூதரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிடிப்பதற்காக புறப்பட்டார்கள். ஆனால் பிடிக்க முடியவில்லை. அவர்களுடைய அந்த குதிரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க வரும் பொழுது அந்த குதிரையுடைய கால்கள் அப்படியே மண்ணில புதைந்து விடும். அல்லாஹ் காப்பாற்றினானா இல்லையா? ஏன்? அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், கண்டிப்பா அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அதனால தான் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கொலை செய்ய முடியவில்லை. ஒரு சின்ன பாதிப்பு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில், மனிதன் என்ற அடிப்படையில சில பாதிப்புகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்பட்ட சோதனைகள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக, அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, அவர்களை மகாமுல் மஹ்மூத் என்கின்ற ஒரு உயர்வான இடத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பதற்காக சில சோதனைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். மற்றபடி இந்த உலகத்துல ஒரு அல்லாஹ் நாடாமல் எதுவுமே நடக்காது. அல்லாஹ்வை சார்ந்து மட்டுமே நாங்கள் கண்டிப்பாக வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருஃபிஅத்தில் அக்லாம் வ ஜஃபத்திஸ் சுஹுஃப், எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகளில் உள்ள அந்த மைகள் காய்ந்து விட்டது. அதாவது நம்முடைய விதி ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனை சோதனைகளை சந்திப்போம், எத்தனை முறை நாங்கள் ஃபெயில் ஆவோம், நம்முடைய வாழ்க்கையில எத்தனை முறை தோல்விகளை நாம் சந்திப்போம், நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், எல்லாவற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே எழுதிவிட்டான். ஏற்கனவே நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அது நமக்கு தெரியாது, அது என்னவாக இருக்கும் என்பது நமக்கு தெரியாது.
அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். எனவே நாம் நமக்கு யாராவது பாதிப்பு ஏற்படுத்தினாலும் அது ஏற்கனவே அல்லாஹ் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்ததினால அது நமக்கு ஏற்படுகின்றது. அல்லாஹ் அதை தீர்மானிக்காமல் நமக்கு இது எதுவும் ஏற்படாது. அப்போ நாம் என்ன செய்யணும்? யார் அந்த விதியை எழுதினானோ, யார் அந்த தீர்மானத்தை எழுதினானோ, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாதிப்புகள் யார் வந்து நடக்க வேண்டும் என்று தீர்மானித்தானோ அந்த அல்லாஹ்வையே நாங்கள் வந்து சார்ந்திருக்கணும். அந்த அல்லாஹ்விடத்திலேயே நாங்கள் வந்து மண்டிட்டு துவா கேட்கணும், உதவிகள் கேட்கணும். எனவே அந்த தௌஹீது, அந்த நம்பிக்கை, அந்த உறுதியான அந்த ஈமான் தான் நமக்கு இந்த பாதிப்புகள் அனைத்தையும் விட்டு காப்பாற்றக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆயுதமாக, மிக சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. எனவே நாம் இந்த 10 வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கண்டிஷ்டியின் பாதிப்பு, சூனியத்துடைய பாதிப்பு அனைத்தையும் விட்டு நாம் இன்ஷா அல்லாஹ் தப்பித்துக் கொள்ள வேண்டும், பாதுகாப்படைய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் என்னென்ன ஏற்பாடுகள், அதாவது பாதுகாப்பான ஏற்பாடுகள், நமக்கு சூனியம் மற்றும் கண்டிஷ்டி போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க என்னென்ன முன்மாதிரிகளை, முன் ஏற்பாடுகளை நாம் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வீடியோவில் விவாதிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 வழிமுறைகளையும் சரியாக பின்பற்றி நடந்து நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.